நீ எங்கெல்லாம் போறியோ அங்கெல்லாம் உன் கூடவே வருவேன். உன்னை ஒர்க் பண்ணவே விட மாட்டேன்.
அடிப்பாவி. ஏன் அஞ்சலி?
பின்ன நான் தான் ஃபர்ஸ்ட், ஒர்க் எல்லாம் நெக்ஸ்டா தான் இருக்கணும்.
ஏன்?
இல்லைன்னு வை, உன்னை கொன்னுடுவேன்.
ரெண்டையும் எப்படி மேனேஜ் பண்ண போறேன்னு தெரியலையே.
ஏய், மேனேஜ் பண்ணி தான் ஆகணும் அஜய்.
உன்னை மேரேஜே பண்ணிட்டேன், இதை மேனேஜ் பண்ண மாட்டேனா? மேனேஜ் பண்றேன்.
ஸ்வீட் அஜய்.
இல்லாதடி வலிக்குது.
Nenjame Nenjame கொஞ்சியே சொல்லுதே ரீரோ. தஞ்சமே தஞ்சமே சொந்தமாய் வந்ததே யாராரிரோ. நீ அஞ்சிலே பிஞ்சிலே கண்ட காயம் சொல்லவே இல்லையே முன்பு யாரும். கெஞ்சியோ மிஞ்சியோ நின்ற போதும் அன்புதான் வெல்லுமே எந்த நாளும். ஒளி எங்கு போகும் உனை வந்து சேரும். அந்த மஞ்சும் பஞ்சும் ஒன்றே என்று நம்பிச் செல்ல நஞ்சம் இல்லையே.